மதிய சோர்வை விரட்ட சில வழிகள். மதிய நேரத்துல அப்படியே எல்லாத்தையும் விட்டுட்டு ஒரு கப் காஃபி குடிச்சா நல்லா இருக்கும், இல்லைன்னா ஒரு குட்டி தூக்கம் போட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு தோணுதா? கவலைப்படாதீங்க. இது உங்களுக்கு மட்டும் இல்லை. இந்த மந்தமான உணர்வை afternoon slump அப்படின்னு சொல்லுவாங்க. இது பெரும்பாலானவங்களுக்கு இருக்கு. இது வெறும் தூக்க கலக்கம் மட்டும் கிடையாது, நம்மளோட முழு எனர்ஜியுமே குறைச்சி நம்மளை ரொம்ப டல் ஆக்கிடும். ஆனா சில சிம்பிளான விஷயங்களை செஞ்சா இந்த மதிய சோர்வை ஈஸியா விரட்டிடலாம். அது எப்படின்னு பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் ஒன், சாப்பாடுல கொஞ்சம் கவனமா இருங்க. மதிய நேரத்துல ரொம்ப கனமான பொரிச்ச உணவுகளை சாப்பிட்டா மொத்த எனர்ஜியும் அதை ஜீரணிக்கிறதுக்கே போயிடும். அதுக்கு பதிலா புரோட்டீன், நல்ல கொழுப்பு, காய்கறிகள் நிறைஞ்ச ஒரு சமச்சீரான உணவை சாப்பிடுங்க. உங்க எனர்ஜி லெவல் நாள் முழுக்க இதனால சீரா இருக்கும். அடுத்தது ரொம்ப முக்கியமான டிப்ஸ், அதுதான் தண்ணி. நம்ம உடம்புல நீர்ச்சத்து குறையும் போது நம்ம சோர்வா உணர்வோம். அதனால நாள் முழுக்க அப்பப்போ தண்ணி குடிச்சிட்டே இருங்க. உங்க தண்ணியில ஒரு லெமன் துண்டையோ இல்லைன்னா வெள்ளரி துண்டையோ போட்டு குடிச்சா இன்னும் ஃப்ரெஷ்ஷா இருப்பீங்க. மூணாவது டிப்ஸ், கொஞ்சம் உடம்புக்கு வேலை கொடுங்க. ஒரே இடத்துல உட்கார்ந்து வேலை பண்ணும்போது உங்க உடம்பு விரைவா சோர்வாயிடும். ஒரு அஞ்சு நிமிஷம் பிரேக் எடுங்க. உங்க ஆஃபீஸை சுத்தி ஒரு சின்ன வாக் போயிட்டு வாங்க. கொஞ்சம் சூரிய ஒளியும் சுத்தமான காத்தும் உங்க ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்தி உடனடியா உங்களுக்கு புத்துணர்ச்சியை கொடுக்கும். கம்ப்யூட்டர் முன்னாடி அதிக நேரம் வேலை செய்யறவங்களுக்கு இதோ ஒரு special rule, twenty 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 விதி. அதாவது ஒவ்வொரு இருபது நிமிஷத்துக்கும் ஸ்க்ரீனை விட்டு உங்க கண்ணை எடுத்துட்டு ஒரு இருபது அடி தூரத்துல இருக்க ஒரு பொருளை இருபது வினாடிக்கு பாருங்க. இது உங்க கண்ணுக்கு ஓய்வை கொடுத்து தலைவலி வராம தடுக்கும். கடைசியா ஆனா ரொம்ப அடிப்படையான ஒரு விஷயம், நல்ல தூக்கம். ராத்திரி சரியா தூங்கலைன்னா அடுத்த நாள் மதியம் கண்டிப்பா சோர்வா தான் இருக்கும். அதனால தினமும் இரவு ஏழுல இருந்து ஒன்பது மணி நேரம் ஆழ்ந்து தூங்குறத பழக்கமாக்கிக்கோங்க. இது மட்டும் இல்லாம இன்னும் சில குட்டி குட்டி டிப்ஸ் இருக்கு. நின்னுகிட்டே வேலை செய்யற மாதிரி ஒரு ஸ்டாண்டிங் டெஸ்க் யூஸ் பண்ணலாம். காஃபிக்கு பதிலாக ஒரு கப் கிரீன் டீ குடிக்கலாம். உட்கார்ந்த இடத்திலேயே சின்ன சின்ன ஸ்ட்ரெச்சஸ் பண்ணலாம். உங்களுக்கு பிடிச்ச பாட்டை உங்களுக்கு பிடிச்ச ஒரு பாட்டை கேட்டு உங்களை நீங்களே பூஸ்ட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா ஒரு பதினஞ்சு நிமிஷம் பவர் நேப் எடுக்கலாம். இந்த சின்ன மாற்றங்கள் உங்க மதிய நேரத்தை ரொம்பவே புத்துணர்ச்சியாகவும் சுறுசுறுப்பாகவும் மாற்றும். இந்த டிப்ஸை முயற்சி பண்ணி பாருங்க. மதிய சோர்வுக்கு குட் பை சொல்லுங்க. இந்த மாதிரியான வீடியோக்களுக்கு Happiest Health Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.